அப்போ மீனுவோட பார்வை குகைக்குள்ள இருந்த ஒரு முட்டை மேல போச்சு. சரி விடு, ஒன்னும் பரவாயில்ல, மீன் கிடைக்கலனா என்ன, இன்னைக்கு இந்த முட்டையை சாப்பிட்டு என்னோட பசிய தீர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த முட்டையை எடுத்து அதோட வாய்க்குள்ள போட்டுருச்சு. ஆனா திடீர்னு தொண்டையில ஏதோ கிச்சி கிச்சி மூட்டுச்சு. அதனால அந்த முட்டையை வெளியில துப்பிடுச்சு. அந்த முட்டை தரையில விழுந்ததும் உடைஞ்சு அதுக்குள்ள இருந்து ஒரு குட்டி கொக்கு வெளியில வந்துச்சு. அட, இது பார்க்க ஏதோ கொக்கு மாதிரியில தெரியுது. சரி, இத நான் உயிரோட விட்டுடுறேன், இல்லனா அதோட அம்மா ரொம்பவே கவலைப்படும்ல அப்படின்னு மீனும் அங்கிருந்து நடந்து போச்சு. அத பார்த்து அந்த சின்ன கொக்கு மெதுவா மெதுவா மீனு பின்னாடியே நடந்து போச்சு. அட, நீ எதுக்காக இப்ப என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்க? அதுக்கு அந்த கொக்கு எந்த பதிலும் சொல்லல. மீனுக்கு புரிஞ்சுது, பாவம் இன்னும் அதுக்கு பேசுறதெல்லாம் தெரியல அப்படின்னு. இது கண்ணு திறந்த உடனே முதல்ல என்னதானே பாத்துச்சு, அதனால இதோட அம்மானு என்னையே நினைச்சிருச்சு போல.